7th standard சயின்ஸில் செகண்ட் டேர்மில் அலகு 4 செல் உயிரியல் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உயிரினங்களின் அடிப்படையாக உள்ளது எது? உயிரினங்களின் அடிப்படையாக உள்ளது செல். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ செல். கேள்வி 2, நான் ஒரு விலங்கு செல்லின் வெளிப்புற அடுக்கு நான் யார்? இதுக்கான பதில் ஆப்ஷன் சி செல் சவ்வு. கேள்வி 3, செல்லின் மூளையாக செயல்படும் செல்லின் பாகம் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது உட்கரு. 3க்கான பதில் ஆப்ஷன் டி உட்கரு. கேள்வி 4, டேஷ் செல் பகுப்பிற்கு உதவுகிறது. எது செல் பகுப்பிற்கு உதவுது? சென்ட்ரியோல். 4க்கான பதில் ஆப்ஷன் சி சென்ட்ரியோல். கேள்வி 5, செல்லின் பல்வேறு உறுப்புகளுக்கு பொருத்தமான அறிவியல் சொல் என்ன? செல் நுண் உறுப்பு. 5க்கான பதில் ஆப்ஷன் டி. செகண்ட் ரோமன், கோட்டிட்ட இடங்களை நிரப்புக. 1, செல்லில் உள்ள ஜெல்லி போன்ற பொருள் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. செல்லில் உள்ள ஜெல்லி போன்ற பொருள் சைட்டோசால் என அழைக்கப்படுகிறது. 1க்கான பதில் சைட்டோசால். கேள்வி 2, நான் தாவரத்தின் சூரிய ஆற்றலை உணவு. கேள்வி 3, முதிர்ந்த இரத்த சிவப்பு செல்லில் டேஷ் இல்லை. முதிர்ந்த இரத்த சிவப்பு செல்லில் உட்கரு இல்லை. 3க்கான பதில் உட்கரு. கேள்வி 4, ஒரு செல் உயிரினங்களை டேஷ் மூலமே காண முடியும். ஒரு செல் உயிரினங்களை நுண்ணோக்கி மூலமே காண முடியும். கேள்வி 5, சைட்டோபிளாசம் ப்ளஸ் உட்கரு ஈக்குவல் என்ன? புரோட்டோபிளாசம். 5க்கான பதில் புரோட்டோபிளாசம். அடுத்து தேர்ட் ரோமன், சரியா அல்லது தவறா என கூறு, தவறானவற்றிற்கு சரியான பதிலை கொடுக்கவும் கேட்டிருக்காங்க. 1, விலங்கு செல்களில் டேஷ் சுவர் உள்ளது. இது தவறு. விலங்கு செல்களில் செல் சுவர் கிடையாது, செல் சவ்வு தான் இருக்கும். அதனால் இது தவறு. 2, சால்மோனெல்லா என்பது ஒரு செல்லால் ஆன பாக்டீரியா ஆகும். இது கரெக்டு. 3, செல் சவ்வு அனைத்தையும் ஊடுருவ அனுமதிக்கக்கூடியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. அப்போ கரெக்டாக எப்படி எழுதுறது அப்படின்னா, செல் சவ்வு தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருட்களை ஊடுருவ அனுமதிக்கக்கூடியது அப்படின்னு எழுதணும். 4, தாவர செல்களில் மட்டுமே பசுங்கணிகம் உள்ளது. இது கரெக்டு. 5, மனித வயிறு ஒரு உறுப்பாகும். இது கரெக்டு. 6, ரைபோசோம் ஒரு சவ்வுடன் கொண்ட சிறிய நுண் உறுப்பாகும். இது தவறு. இது எப்படி கரெக்டாக எழுதுறது அப்படின்னா, ரைசோசோம் ஒரு சவ்வுடன் கொண்ட அதை எடுத்துட்டு சவ்வற்ற சிறிய நுண் உறுப்பாகும்னு எழுதணும். ஃபோர்த் ரோமன், பொறுத்துக. கடத்தும் கால்வாய், இதுக்கான பதில் எண்டோபிளாச வலைப்பின்னல். ரெண்டாவது தற்கொலை பை, இதுக்கான பதில் லைசோசோம். மூன்றாவது அறை, இதுக்கான பதில் உட்கரு. நான்காவது ஆற்றல் மையம், இதுக்கான பதில் மைட்டோகாண்ட்ரியா. ஐந்தாவது உணவு தயாரிப்பாளர், இதுக்கான பதில் பசுங்கணிகம். அடுத்து ஃபிஃப்த் ரோமன், ஒப்புமை.
1 பாக்டீரியா நுண்ணுயிரி, மாமரம் அப்படிங்கிறது தாவரம். ரெண்டாவது அடிப்போஸ் அப்படிங்கிறது திசு, கண் அப்படிங்கிறது உறுப்பு. மூன்றாவது செல் சுவர் அப்படிங்கிறது தாவரம், சென்ட்ரியோல் அப்படிங்கிறது விலங்கு. 4 பசுங்கணிகம் அப்படிங்கிறது ஒளிச்சேர்க்கை, மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிறது செல் சுவாசம். அடுத்து 6th Roman, பின்வருவதில் இருந்து சரியான மாற்றத்தை தேர்வு செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. 1 வலியுறுத்துதல். 7 திசு என்பது மாறுபட்ட செல்களை கொண்ட ஒரு குழு. இது வந்து தவறு. காரணம் தசை திசு தசை செல்களால் ஆனது. இது வந்து கரெக்டு. இதுக்கான பதில் என்ன? 1க்கான பதில் ஏ தவறு, ஆனால் ஆர் சரியானதுன்னு எழுதணும். ரெண்டாவது வலியுறுத்தல், பெரும்பான்மை செல்களை நேரடியாக வெறும் கண் கொண்டு பார்க்க முடியாது. ஏன்னா இதுக்கு பார்க்க முடியாது, இது கரெக்டு தான். காரணம் செல்கள் மிக நுண்ணியது, இதுவும் கரெக்டு. அப்போ 2க்கான பதில் என்ன? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது அப்படின்னு எழுதணும். இது வரைக்கும் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.
செவன்த் ரோமன், மிக குறுகிய விடையளி. 1 தாவர செல்லில் காணப்படும் செல் சுவரின் பணிகள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 76 இருக்குது. இந்த சுவர் இருக்கு இல்லையா, இந்த எடுத்துட்டு செல் சுவர் தாவர செல்லிற்கு பாதுகாப்பு மற்றும் உறுதிப்பாட்டிற்கான சட்டகமாக செயல்படுகிறது. இது வரைக்கும் கேள்வி 1க்கான பதில். கேள்வி 2, சூரியனின் ஒளி ஆற்றலை பயன்படுத்தி ஸ்டார்ச் தயாரிக்கும் நுண் உறுப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 77 இருக்குது. பசுங்கணிகத்துடைய பணிகள் இருக்கு இல்லையா, அதிலிருந்து சூரிய ஆற்றலிலிருந்து உணவு தயாரிக்கக்கூடிய ஒரே நுண்ணுறுப்பு பசுங்கணிகமாகும். இது வரைக்கும் கேள்வி 2க்கான பதில். கேள்வி 3, உட்கருவில் உள்ள முக்கிய பொருட்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 79 இருக்குது. உட்கரு தலைப்பு இருக்கு இல்லையா, உட்கரு நான் சொல்வதை மற்றவர்கள் செய்வார்கள் இந்த தலைப்பு இருக்கு இல்லையா, இதில் 1 வருதில்ல, அங்கிருந்து 1 அல்லது 2 நியூக்ளியோலஸ் மற்றும் குரோமேட்டின் உடல் ஆகியவை உட்கருவின் உள்ளே உள்ளன. இது வரைக்கும் கேள்வி 3க்கான பதில். கேள்வி 4, செல் சவ்வு என்ன செய்கிறது? இதற்கான பதில் பக்கம் 80 இருக்குது. செல் சவ்வுகள் அறுதி கடத்தியாகும். அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருட்களை மட்டுமே செல்லிற்குள்ளேயும் வெளியேயும் செல்ல அனுமதிக்கின்றன. இது வரைக்கும் கேள்வி 4க்கான பதில்.
கேள்வி 5, லைசோசோம் செல்களின் துப்புரவாளர்கள் என அழைக்கப்படும் இதோட இந்த பாடத்தில் இருக்கிற மிக குறுகிய விடையளி முடியுது.
கேள்வி 1, 2 செல் தலைப்பு இருக்கு இல்லையா, இதிலிருந்து நோட் பண்ணிக்கணும். உயிரினங்களின் அடிப்படை அமைப்பு மற்றும் செயல் அலகு செல்லாகும். செல்லே உயிரினங்களின் கட்டமைப்பின் அலகு ஆகும். இது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கடுத்து இங்கிருந்து மறுபடியும் பல்வேறு வகையான செல்கள் தலைப்பு இருக்குல்ல, இதிலிருந்து நமது உடல் பலவிதமான செல்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வகை செல்லும் ஒரு குறிப்பிட்ட செயலுடையது. இது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கடுத்து ஒரு செல்லிற்குள்ளே என்னதான் இருக்கிறது இருக்கு இல்லையா, ஒரு செல்லின் உள்ளே பல மிகச்சிறிய அமைப்புகள் உள்ளன. அவை செல் நுண்ணுறுப்புகள் எனப்படுகின்றன. இந்த நுண்ணுறுப்புகள் செல்லிற்கான அனைத்து தேவைகளையும் வழங்குகிறது. இந்த நுண்ணுறுப்புகள் தங்கள் செயலின் மூலம் உணவு வழங்குவதற்கும் கழிவுகளை அகற்றுவதற்கும் உயிரை பாதுகாப்பதற்கும் செல்லை சரி செய்வதற்கும் வளரவும் மற்றும் இந்த பிக்சருக்கு கீழே இனப்பெருக்கம் செய்யவும் உதவுகிறது. இந்த வார்த்தைகள் எழுதிக்கிட்டால் போதும். கேள்வி 1க்கான பதில். அடுத்து கேள்வி 2, பின்வரும் ஜோடிகளுக்கு இடையே உள்ள வேறுபாடு தருகன்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா சொரசொரப்பான என்டோபிளாச வலைப்பின்னல் மற்றும் மென்மையான என்டோபிளாச வலைப்பின்னல். அதுக்கடுத்து செல் சுவர் மற்றும் செல் சவ்வு, பசுங்கணிகம், மைட்டோகாண்ட்ரியா. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். 2 கேள்விக்கான பதில் சொரசொரப்பான என்டோபிளாச வலைப்பின்னல், மென்மையான என்டோபிளாச வலைப்பின்னல். இந்த மாதிரி தலைப்பு போட்டுட்டு சொரசொரப்பான என்டோபிளாச வலைப்பின்னலில் முதல்ல வந்து ரிபோசோம் உள்ளது, மென்மையான என்டோபிளாச வலைப்பின்னலில் ரிபோசோம் கிடையாது. ரெண்டாவது புரத உற்பத்திக்கு உதவுகிறது சொரசொரப்பான என்டோபிளாசத்தில். மென்மையான என்டோபிளாசத்தில் கொழுப்பு, ஸ்டீராய்டுகள் தயாரிப்பிலும் கடத்தலிலும் உதவுகிறது. அடுத்து செல் சுவர் மற்றும் செல் ஜவ்வுல, செல் சுவரில் தாவர செல்லின் வெளிப்புற சுவராக உள்ளது, செல் ஜவ்வில் விலங்கு செல்லின் வெளிப்புற உறையாக உள்ளது.
செல் சுவரில் தாவர செல்லிற்கு பாதுகாப்பு மற்றும் உறுதிப்பாட்டிற்கான சட்டகமாக செயல்படுகிறது. செல் சவ்வில் விலங்கு செல்லில் வெளிப்புற உறையாக உள்ளது. செல் சவ்வு தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருட்களை மட்டும் செல்லுக்கு உள்ளேயும் வெளியேயும் செல்ல அனுமதிக்கிறது. பசுங்கணிகம் மைட்டோகாண்ட்ரியாவில் பசுங்கணிகம் வந்து தாவர செல்லில் மட்டும் உள்ளது. மைட்டோகாண்ட்ரியாவில் தாவரம் மற்றும் விலங்கு செல்ல இருக்குது. ரெண்டாவது பசுங்கணிகம் வந்து ஒளிச்சேர்க்கையின் போது உணவு தயாரித்தலில் பயன்படுகிறது. மைட்டோகாண்ட்ரியாவில் செல்லில் ஆற்றல் மையமாக உள்ளது. இது வந்து கேள்வி 2க்கான பதில் இது வரைக்கும். கேள்வி 3, செல்லிலிருந்து உயிரினம் வரையிலான வரிசையை சரியாக எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 72ல் இருக்குது. இங்கே இருக்குல்ல மனித உடல் அமைப்பில் செல்லு, திசு, உறுப்பு, உறுப்பு மண்டலம், உயிரினம், ஒரு மனித உயிரினத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுதான் கேள்வி 3க்கான பதில். கேள்வி 4, உட்கரு பற்றி சிறுகுறிப்பு எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் 79வது பக்கத்தில். உட்கரு நான் சொல்வதை மற்றவர்கள் செய்வார்கள் தலைப்பு இருக்குல்ல, அங்கிருந்து உட்கரு செல்லில் மூளையாக செயல்படுகிறது. தாவரம் மற்றும் விலங்கு செல்களில் சைட்டோபிளாசத்திற்கு உள்ளே உட்கரு உள்ளது. உட்கரு உறை உட்கருவை சூழ்ந்துள்ளது. ஒன்று அல்லது இரண்டு நியூக்ளியோலஸ் மற்றும் குரோமேட்டின் உடல் ஆகியவை உட்கருவின் உள்ளே உள்ளன. செல் பிரிதலில் பொழுது குரோமோமேட்டின் உடலானது குரோமோசோமாக அமைக்கப்படுகிறது. பணிகளில் உட்கரு செல்லில் நடைபெறும் அனைத்து உயிர் செயல்களையும் வேதிவினைகளையும் கட்டுப்படுத்துகிறது. ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு மரபு வழி பண்புகளை கடத்துகிறது. இது வரைக்கும் கேள்வி 4க்கான பதில். கேள்வி 5, பின்வரும் அட்டவணையில் செல்கள், திசுக்கள், உறுப்புகள் என வகைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. நரம்பு செல், நுரையீரல், சைலம், மூளை, கொழுப்பு திசு, இலை, சிவப்பணு, வெள்ளையணு, செல்கள், கை, தசை, இதயம், முட்டை, செதில், புளோயம், குருத்தெலும்பு கொடுத்துருக்காங்கல்ல. இதை வந்து அட்டவணைப்படுத்தி காட்டணும். அதுக்கான பதிலை பார்த்துடலாம். செல்கள் தனியாக, திசு தனியாக, உறுப்பு தனியாக காலம் போட்டு ஆன்சர் பார்க்கலாம். கேள்வி 5க்கான அடுத்து கேள்வி 6, கீழே உள்ள வரிகளில் இந்த பாடத்தில் நீங்கள் கற்றவற்றை பற்றி எழுதுங்கள் கேட்டிருக்காங்க. செல்களை பற்றி நான் கற்றுக்கொண்ட முக்கியமான சில விஷயங்கள் பற்றி நான் உங்களிடம் கூற விரும்புகிறேன். முதலில் நான் தொடங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஒப்பீனியனை நீங்கள் அந்த செல்லை பற்றி எழுதலாம். இது வரைக்கும் குறுகிய விடையளியில் மொத்தம் 6 கேள்விகள் இருக்குது. அதுக்கான பதிலை பார்த்துட்டோம். 9th Roman விரிவான விடையளி. கேள்வி 1, ஏதேனும் 3 நுண் உறுப்புகளை பற்றி விவரிக்கவும் கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 78 இருக்குது, அதை பார்த்துடலாம். இந்த கோல்கை உறுப்புகள் இருக்குல்ல, இதுலேருந்து நோட் பண்ணிக்கோங்க. கோல்கை உறுப்புகள் எனக்கு இடைவெளி தேவை இந்த தலைப்பிலிருந்து. ஜவ்வால் சூழப்பட்டுள்ள பைகள் ஒன்றன் மேல் ஒன்று அடுக்கி வைக்கப்பட்டு சுரப்பி குழல்களுடன் அமைந்துள்ள அமைப்பு கோல்கை உறுப்புகள் என அழைக்கப்படுகின்றன. கோல்கை உறுப்புகள் கொதிகளை சுரப்பது, உணவு செரிமானம் அடைய செய்வது, உணவிலிருந்து புரதத்தை பிரித்து செல்லுக்கும் உடலுக்கும் வலு சேர்ப்பது போன்ற பணிகளில் ஈடுபடுகின்றன. இந்த பிக்சரு வரைஞ்சிட்டு இதுக்கான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து விரிவான விடையளி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ப்ரீஃபாக எழுதுறது நல்லது. இது வந்து கோல்கை உறுப்புகளுடைய பார்ட்ஸு. லைசோசோம் தற்கொலைப்பை நான் எல்லாவற்றை தொடுகிறோனோ அவை அழியும். நீங்கள் கண்ட நுண்ணுறுப்பை லைசோசோம் என்று அழைக்கலாம். அவை நுண்ணோக்கியால் மட்டுமே பார்க்கக்கூடிய மிகவும் சிறிய அமைப்பாகும். இவை செல்லில் முதன்மையான செரிமான பகுதி ஆகும். இவை செல்லிலேயே சிதைவடைவதால் இவற்றை தற்கொலைப்பை என்று அழைக்கிறோம். அடுத்து லைசோசோம் பிக்சர் வரைஞ்சிட்டு அதோட பார்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சென்ட்ரியோல். இவை பொதுவாக உட்கருவுக்கு அருகில் காணப்படுகின்றன. குழாய் போன்ற அமைப்புகளால் ஆனவை. இவை விலங்கு செல்களில் மட்டுமே உள்ளன, தாவர செல்களில் காணப்படவில்லை. செல் பகுப்பின் போது குரோமோசோம்களை பிரிக்க உதவுகிறது. எழுதிட்டு இதோட பார்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. இதுவரைக்கும் விரிவான விடையளியில் கேள்வி 1க்கான பதில். விரிவான விடையளியில் கேள்வி 2, தாவர செல் மற்றும் விலங்கு செல்களை ஒப்பிட்டு கீழே உள்ளவற்றை நிறைவு செய்யுங்கள் கேட்டிருக்காங்க. இந்த படம் பாருங்கள், விலங்கு செல்லு, தாவர செல்லு, நடுவில் உட்கரு, ரெண்டுத்துக்குமே பொருந்தக்கூடிய உட்கரு. இப்போது இதை எப்படி எழுதுறது அப்படின்னு பார்த்துடலாம். அது விரிவான விடையளியில் கேள்விக்கான பதில் இது.
விலங்கு செல், உட்கரு, தாவர செல் இது போல் பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, செல் சுவர் கிடையாது விலங்கு செல்லில். உட்கருவில் உட்கரு தாவர செல் மற்றும் விலங்கு செல் இரண்டிலும் காணப்படுகிறது. தாவர செல்லில் செல் சுவர் உண்டு. அடுத்து விலங்கு செல் பார்க்கும் பொழுது பசுங்கணிகம் கிடையாது. உட்கருவில் உட்கரு செல் பகுதியின் போது உதவுகிறது. மேலும் மரப்பண்புகளை ஒரு சந்ததியிலிருந்து அடுத்த சந்ததிக்கு கடத்துகிறது. தாவர செல்லில் பசுங்கணிகம் உண்டு. அடுத்து விலங்கு செல்லில் சென்ட்ரியல் உண்டு. அடுத்து பார்க்கும் பொழுது பொதுவானது பசுங்கணிகக்கும் சென்ட்ரோலுக்கும் பொதுவானது. உட்கரு செல் பகுதியின் போது உதவுகிறது. மேலும் மரப்பண்புகளை ஒரு சந்ததியிலிருந்து அடுத்த சந்ததிக்கு கடத்துகிறது. தாவர செல்லில் சென்ட்ரியல் கிடையாது. இது வரைக்கும் விரிவான விடையில கேள்வி 2க்கான பதில். 10th Roman உயர் சிந்தனை வினால ஒரே ஒரு கேள்வி தான் கொடுத்துருக்காங்க. 1, வைரஸ் செல்லற்றவை என்று அழைக்கப்படுகிறது ஏன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். வைரஸ் செல்லற்றவை ஏனெனில் அது நியூக்ளிக் அமிலம் மற்றும் புரதம் ஆகியவற்றால் ஆனது. ரெண்டாவது பாயிண்ட், உயிருள்ள செல்லில் உள்ளே வைரஸ் இனப்பெருக்கம் செய்து அந்த செல்லின் பணிகளை முற்றிலும் அழித்து தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துவிடும். மூன்றாவது பாயிண்ட்டு, உயிருள்ள செல்லில் வெளியே வைரஸால் இனப்பெருக்கம் செய்ய முடியாது. செல்லுக்கு வெளியே வைரஸ் ஒரு உயிரற்ற துகளாக கருதப்படுகிறது. இது வரைக்கும் கேள்வி 1க்கான பதில். உயர் சிந்தனை வினால ஒரே ஒரு கேள்வி தான். அந்த கேள்விக்கான பதிலை இப்போ நாம் பார்த்துட்டோம். இதோட இந்த செல் உயிரியல் பாடத்தில் இருக்கிற book back one word question, சிறுவினா, குருவினா, நெடுவினா, சிந்தனை வினா எல்லாமே பார்த்துட்டோம்.